Devotee Nation நேயர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா இருபத்தஞ்சு நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய சுக்கிர பயிற்சி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியுடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்ர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்ர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா ஒரு மைனஸ், ரெண்டு மைனஸ், மூணு மைனஸ், நாலு மைனஸ். ஃபஸ்ட்டு மைனஸ் அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்ர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே ரெண்டு மைனஸ். நாலாவது சனி, வக்ர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது, நாலு மைனஸ் ஆகிடும். இந்த நாலு மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதல் நவம்பர் ஆறாம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சுக்கிரன் சொந்த வீட்டில் இருந்தார். ஆறாம் இடம்ங்கிறது வந்து ருணரோக சத்ருஸ்தானம். உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இதில் பத்தாவதுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்ருக்கு. இரண்டாம் இடத்து செவ்வாய் வாக்குவாதத்திற்கும் வார்த்தை விரயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸுக்கு அவர் தான் காரணம். நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி ஹீட்டட் ஆர்குமெண்ட் வரும், வாக்குவாதம் வரும், குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபம் வரும், குழந்தைகள் உடன் பிறந்தவர்களுடன்லாம் தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது சப்தமஸ்தானத்துக்கு வர்றதுனால உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சப்தமஸ்தானத்துக்கு களத்திரகாரகன் களத்திரஸ்தானத்துக்கு வர்றது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. இதில் அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக செவ்வாயும் நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு மூணாம் இடத்துல. அதனால் கணவன் மனைவி உறவில் சிக்கல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. நீண்ட நாளைக்கு பிறகு கணவன் மனைவி உறவில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் தவறான எண்ண ஓட்டங்களில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தொழில்துறையினருக்கு சக பணியாளர்கள் அல்லது புதிய நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பண முதலீடு செய்யணும்னா நல்ல பார்ட்னர் வேணும். அந்த பார்ட்னர் அமையக்கூடிய மாதமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் இருக்குது. அக்டோபர் பன்னெண்டுலேருந்து நவம்பர் ஆறுங்கிறது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டம். இதன் மூலமாக நீங்கள் கேட்கலாம், சுக்கிரன் எதிரியோட வீட்டில் உட்காந்துருக்காரு எங்களுக்கு நல்லது. எதிரியோட வீட்டில் உட்காந்துருக்கிறதா உங்களுக்கு நல்லது. நல்ல நண்பனுடைய வீட்டில் உட்காந்துருந்தா உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் அந்த சமயத்தில் டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது இளம் வயது பிராயத்தினருக்கு திருமண பந்தம் அமையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சியாகிறாரு அக்டோபர் இருபதாம் தேதி. அந்த நீச்சஸ்தானம் விரையாதிபதி நீச்சஸ்தானத்துக்கு போகிறது சில செலவுகளை குறைக்கிறதுக்கும் சில திடீர் செலவுகளை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் சில சமயம் அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ஆரோக்கியத்தில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இருபத்தைந்து நாட்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சுக்கிரன் இருப்பாரான்னு கேட்டால் சுக்கிரன் நண்பர்கள் மூலமாக உதவிகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருப்பார். நல்ல நண்பர்கள், நல்ல சக பணியாளர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும். பெருமாள் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் ஆளுயர மாலை, துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். முடிஞ்சதுன்னா தாயாருக்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரம், அதாவது மகாலட்சுமிக்கு உண்டான அஷ்டோத்திரத்தை பாராயணம் செய்து அதன் மூலமாக அவளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். அதாவது பெருமாள் தாயார் வழிபாடு செய்வதன் மூலமாக பணத்தட்டுப்பாடு குறையும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் பதினொன்று பன்னெண்டுலாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி அன்று இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் பன்னெண்டு ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்கள் அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை இந்த இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உட்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர் அவங்களுடைய குடும்பத்தில் முந்நூறு வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள். அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.